வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதால இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ரெண்டாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் நூற்றி இருபதாகும், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி இரநூறாம், ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் கிராமுக்கு அறுபது ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக தங்கத்தோட விலை கடுமையாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் பத்தாயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் எண்பதாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி நான்காக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நானூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் கிராமுக்கு ஐம்பத்தைந்து ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்தாம், எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுற விலையில பத்து கிராம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூறாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.